திருச்சிற்றம்பலம். எம்பிரான் மாணிக்கவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருவெம்பாவை 12வது பாடல். உமைக்கூறா செல்வமுத்தி ஊரா போற்றி, உலகெலாம் சிவபுரமாய் உய்ப்பாய் போற்றி. திருவண்ணாமலை கோயில் கூத்தா போற்றி, திருவே உன் நினைவே என் நாளும் போற்றி. அன்பர்களே, மார்கழி திங்கள் 12ஆம் நாள் அண்ணாமலையார் மேல் பேரன்புடையோர்களே, உங்கள் திருவடிகளை எல்லாம் அடியேன் முதற்கண் வணங்கி கொண்டு இன்றைய பாடல் விளக்கத்தை கேட்போமாக. நால்வர் பெருமக்கள் நல்லடி நாமேல் கொண்டு நமச்சிவாயத்தை அகத்தில் நிறுத்தி சொல்லுவதெல்லாம் யாம் சொல்லுவதல்ல, எம்பெருமான் திரு அண்ணாமலையானே சொல்வது என்று கேட்பீர் என்று தங்கள் திருவடிகளை மீண்டும் ஒரு முறை மனம் மெய்மொழிகளால் வணங்கி, ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்து ஆடும் தீர்த்தன். ஆர்த்த என்றால் பிணித்த அல்லது பற்றிய என்று பொருள் கொண்டு திருவாசகத்தில் 45வது பாடற்பகுதி யாத்திரை 10, அதில் ஒரு 3வது பாடலில் சொல்லுவாங்க, தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் யாமார் எமதார் பாசமார் என்ன மாயம் எவை போக கோமான் பண்டை தொண்டரொடும் அவன்தன் குறிப்பே குறிகொண்டு போமாறு அமைமின் பொய் நீக்கி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே என்று வரும். இந்த பிறவி எதற்காக வந்தது என்று சொன்னால், நாம் போன பல பிறவிகளிலே செய்த இருவினைகளாலே வினைபோகமே தேகம் கண்டாய் என்று பழம்பாடல் சொல்லும். எனவே இந்த பிறவி துயர் பிறப்பெனும் பேதம் என்று திருவள்ளுவர் சொல்றார். அதற்கு நாம் சிறப்பெனும் செம்பொருள் காண வேண்டும். அதற்கு அடியார் கூட்டத்திலே இருப்பது சால சிறந்தது. ஆர்த்த பிறவி துயர் கெடுவதற்காக நாம் என்றால் இங்கு அடியார் கூட்டம் பொய்கை தீர்த்தத்தில் ஆடுகின்றார்கள். அந்த தீர்த்தம் புறந்தூய்மை நீரான் அமையும் என்று சொல்லக்கூடிய பொய்கை தீர்த்தம் மட்டுமன்று, அகத்தூய்மை வாய்மையால் வைக்கப்படும் என்கின்றாரே திருவள்ளுவர். அந்த வாய்மைதான் நம்முடைய திருவாசகம், அந்த வாய்மைதான் பெருமானுடைய திருமேனி காண்டல், அந்த வாய்மைதான் அன்பர்களுடைய சிந்தனையில் இருக்கும் ஞான தீர்த்தம். எனவே அந்த தீர்த்தத்தை ஆடுகின்றார்கள். நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன். சிற்றம்பலம் சித்து அம்பலம். அந்த சித்தம்பலத்திலே அறிவு அம்பலத்திலே ஆடிக்கொண்டிருப்பவர் நடராஜ பெருமான். அறியாமை கால்வைப்பதனாலே தில்லை நடனம், அறிவு நடனம், ஞான நடனம். அல்ல சித்தாகாயம், சித்தாகாயம் சிதம்பரம். அதே போல அம்பலம் என்றால் ஆடரங்கு. அறிவு அரங்கத்திலே ஆடிக்கொண்டிருக்கின்றான். ஏனென்று சொன்னால் நம்மையெல்லாம் அறிவு ஆகாயமாக விளங்கக்கூடிய சிவலோக பெருவானிலே கொண்டு போவதற்காக பெருமான் நமக்குள்ளிருந்து ஆடுகின்றான். அதுதான் நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே. நாம் எங்கே போகிறோம்னு தெரியல உறங்கும் போது. ஆனால் பெருமான் நம்மளை இமைப்பொழுது நீங்காது ஆடி இதயத்தை இயக்கி கொண்டிருக்கின்றான். அதுதான் நள்ளிருள் நட்டம் பயின்றாடும் நாதனே.
தில்லையுள் கூத்தனே, உள்கூத்தனே, இதயத்துக்குள்ள நடுவுல ரெண்டு ஆரிக்கிள் ரெண்டு வென்ட்ரிக்கிள் இருக்க நடுவுல குகேசனா ஆடிக்கொண்டிருக்கின்றான். தகராலயத்தில் இருந்து கொண்டு தம் நடனத்தை தொடர்கிறான் பெருமான். அப்படிப்பட்ட தொடர்ந்து அவன் ஆடிக்கொண்டிருக்கின்றானே, அவனை தொடர்ச்சியாக நாம் நினைக்க வேண்டும் என்று நடராஜருக்கு தொடர்ச்சி என்று பெயர் கொண்டு துஞ்சிருள் காலை மாலை தொடர்ச்சியை மறந்து இராதே. அஞ்சு எழுத்து ஓது இன் நாளும் அரணு அடிக்கு அன்பு அது ஆகும் என்று அப்பர் சாமி சொல்கிறார். ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் அருள் தீர்த்தத்திலே ஆறாவரித்து இனி பிறவி இல்லை பிறவி இல்லை பெருமான் திருவடி வாழ்க வாழ்கவென்று ஆறாவரித்து ஆட வேண்டும். நமச்சிவாய வாழ்க நாதன் தாள் வாழ்க என்று ஆறாவரித்து ஆட வேண்டும் என்றார். திரு உந்தியார்ல மணிவாசகமூர்த்தி சொல்லுவாரு, தொடர்ந்த பிறப்பு அற உந்திப்பற கொங்கை குலுங்க நின்று உந்திப்பற கருக்கட நாமெலாம் உந்திப்பற தொல்லை வினைக்கெட உந்திப்பற என்று காட்டுவாரே. அதை போலவே இங்கே பொய்கையிலே குழைந்து குழைந்து குடைந்து குடைந்து ஆட வேண்டும், ஆறாவரித்து ஆட வேண்டும், ஆனந்தமாக பாட வேண்டும். ஆடி பாடி அண்ணாமலை கைத்தொழ ஓடிப்போகும் உள்ள வினைகளே வாயடைந்து பாடவல்லார் வானுலகம் ஆள்வரே. அதனால் அந்த பொய்கையை பெருமானுடைய அற்புதமான திருவடியாக நினைத்து மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடர், ஏன்னா மலர்ந்த மலர்ச்சுடர் எப்படி சில்லுன்னு இருக்குமோ அதே சுடர் பொருள் தான் இங்கே பொய்கையும் இருக்குது, சில்லுன்னு இருக்கும். அந்த பொய்கை நீரில் கூட ஹைட்ரஜன் ஆக்சிஜன் ஏற்கனவே இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதனால் அது நீரே நன்றாக எரியும், நீர்லேயே விளக்கரிக்கலாம். விளக்கரித்த நாயன்மார்கள்லாம் உண்டு. எனவே அந்த நீருக்குள்ளேயே சோதியை பார்க்கின்றார்கள். சோதி நீருக்குள்ளே இருக்கின்றது, அதுதான் அண்ணாமலை. கண்ணீர் பெருக்கெடுத்து ஓட ஓட உள்ளம் குளிர அந்த உடையானை நாம் நாத தரிசனமாக உள்ளே பெறலாம். அப்படிப்பட்ட அந்த தீயை ஏன் குறிப்பாக சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், இடது கையில் சுவாமி தீ வச்சிருப்பார். இப்போ சிற்றம்பலம் சிவாய நமன்னு சொல்லும்போது நீங்கள் சிறப்பை சொல்லும்போது அந்த டமருக்க முடுக்கையை பார்க்கணும், எங்கே புருவ மத்தியில் பார்க்கணும். சி வா சொல்லும்போது அணைந்த கரத்தை பார்க்கணும், யா சொல்லும்போது அபய கரத்தை பார்க்கணும், நான் சொல்லும்போது இடது கையில் ஒரு நெருப்பு வச்சிருப்பார். அதுதான் அந்த தீயை தான் அங்கே சொல்கிறார். அந்த தீ தான் நம்முடைய அறியாமை எரித்து ஆணவமலத்தை அடக்கி அந்த ஆணவமலம் தான் முயலகன், அதை அடக்கி காலில் வச்சிருக்கார் சுவாமி. அதனால் தூக்கிய பாதம், குஞ்சித பாதம் இருக்குல்ல, எடுத்த பாதம், அந்த எடுத்த பாதம் தான் நம்மளெல்லாம் பிறவிக்குள்ள மீண்டும் ஆளாமல் எடுத்து அறிவாகத்தை கொண்டு போகக்கூடிய அந்த திருப்பாதம். அதை தான் அந்த தீ எங்களுடைய அறியாமை எரிக்க வேண்டும், மீண்டும் இந்த பிறப்பிலே போடக்கூடாது. பெருமானே, கூத்த பெருமானே, நாங்கள் எல்லோரும் உங்களுடைய ஐந்தெழுத்தை மனமாற ஓதிக்கொண்டு பாடிக்கொண்டு இந்த தீர்த்தமே தாங்களாக எம் பிராட்டியும் எம் கோனும் போன்ற இந்த மடுவிலே ஆடிக்கொண்டிருக்கின்றோம். பெருமானே, எங்களுக்கு அபயம் கொடுத்து அணைத்து எடுத்து மீண்டும் பிறவிக்கு வாராத பேரின்பத்தை தர வேண்டும் என்று இந்த அடிகளை அமைத்திருக்கின்றார். ஆர்த்த பிறவி துயர்கட நாம் ஆர்த்து ஆடும் தீர்த்தன் சென்றாடும் தீர்த்தங்கள் ஆனார்தாமே திருவாலங்காடுரையும் செல்வர்தாமே என்று அப்பர் சுவாமி தீர்த்தனாக காட்டியிருப்பார். அதே மாதிரி திருமந்திரத்தில் கூட தீர்த்தனாக சொல்லியிருப்பார். அதே மாதிரி ஏவி இடர் கடலிடை பற்றி இழைக்கின்றேனை இப்பிறவி அறுத்து ஏற வாங்கி ஆங்கே கூவியவர் உலகனைத்தும் உருவி போக குறியில் அருகுணத்து ஆண்டு கொண்டார் போலும் அறுவகை தீர்த்து அருகுணத்தில் ஆண்டு கொள்வார்கள். வாய்மை போன்ற 8 மலர்களை தூவி பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும் என்பது அதை பொருள் கொண்டலாம். தாவி முதல் காவிரி நல்கங்கை என்று சொல்லுகின்றார். அதனால காவிரியை முதல்ல சொல்றார். அந்த காவிரி தீர்த்தத்தோடு ஆடலாம், அருவிகள் ஆடலாம், பின்னாடி வரப்போகுது. இதுல இருந்து 4 பாடல்கள் தொடர்ந்து அந்த தீர்த்தத்தில் ஆடும்போது பெருமாளுடைய புகழை பேசிக்கொண்டும் பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் குழைந்து குடைந்து கொண்டும் அவர்கள் அடியார்கள் ஆடுவதை காட்டுவார் மணிவாசகமூர்த்தி. எனவே அப்படிப்பட்ட தீர்த்தனாகவே இருக்கின்ற பெருமானை நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தனை மாணிக்கவாசகர் பாடுகின்றார். சிவபூசையின் போது நீரை தூய்மைப்படுத்துவார்கள். அப்படி தூய்மைப்படுத்தும் போது ஏதோனும் ஒரு பாடலை பாடி நிறைவாக இந்த அடிகளை சொல்லி எழுந்தருளச் செய்யலாம். ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தை தீயாடும் கூத்தன் அண்ணாமலையான் எழுந்தருள்க இருந்தருள்க நேர் நின்றருள்க இடையீடு தவிர்த்தருள்க முப்பேரொளி கேட்டருள்க எண்டிசை சூழ்ந்து காக்க திருச்சுற்று வளைத்தருள்க சிவசக்தி துழுவை குறி கண்டருள்க மீன் குறி கண்டருள்க சூளக்குறி கண்டருள்க தாமரை குறி கண்டருள்க பசுவின் பால் மடிக்குறி கண்டருள்க சிவாமுதம் பொழிக பெரும் கருணை நிறைக. நீரை தூய்மைப்படுத்தும் போது இந்த அடியை மறவாமல் சொல்லுங்கள், நன்றே விளையும். சிவா. மந்திர திருமேனியாக கூத்த பெருமானாக ஆனந்தமான நடராச மூர்த்தியாக மகேஸ்வர மூர்த்தங்களிலே 25 மூர்த்தத்திலே முதல் மூர்த்தியாக பெருமான் இருக்கின்றார். இவர் எங்கிருந்து தோன்றுகின்றார்? சிவலிங்கம் சதாசிவ மூர்த்தத்திலிருந்து அருவுருவ திருமேனியிலிருந்து உருவமாக தோன்றுகின்ற மகேஸ்வர மூர்த்தம் முதல் மூர்த்தியாக தோன்றக்கூடிய மந்திரமூர்த்தியாக விளங்கக்கூடியவர் கூத்தபெருமான். திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, நீரின்றி அமையாது உலகு என்ற திருவள்ளுவர் நேற்றே சொன்னோம், நேற்று பதிவிலே சொன்னோம். அதுபோல நீரின் இன்றியமையாமையை, நீரின் மேலாண்மையை குறிக்கின்ற அற்புதமான நம்ம திருவானைக்காவை நினைந்துதான் நீர் பருக வேண்டும். திருகு சிந்தையை தீர்த்து செம்மை செய்து பருகி ஊரலை பற்றி பதமறிந்து உருகி நைபவர்க்கு ஊனம் ஒன்றின்றியே அருகு நின்றிடும் ஆனைக்கா நிலை. இந்த நம்முடைய உடல்ல 60% நீர் உள்ளது. வாழும் பூமியோ 3 பங்கு நீரால் சூழப்பட்டுள்ளது இல்லையா? ரத்தமும் நீரில் கலந்தது தானே. அதனால நீரின்றி அமையாது உலகு மட்டும் இல்லை, நீரின்றி அமையாது இந்த உடம்பு என்று கொண்டு நீரே அம்மையப்பனாக. அதனால்தான் எல்லா இடத்துலையும் இந்த மூர்த்தியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் முதல்ல யாரை பார்க்கணுன்னா, ஒரு அண்ணாமலையார் கோயிலுக்குள்ளே போகிறீங்கன்னு வச்சிங்களேன், முதல்ல ராஜகோபுரம் உள்ளே போனோடனே சிவகங்கை தீர்த்தத்தை பார்க்கணும்.
அதுக்கப்புறம் நந்தியம்பெருமானை பார்க்கணும். அப்புறம் அங்கே தெற்கு வாயில் பக்கத்தில் திருமஞ்சன கோபுரத்து பக்கத்தில் பிரம்ம தீர்த்தம் பார்க்கணும். அதுக்கப்புறம் தல விருட்சமாக இருக்கக்கூடிய மகிழ மரத்தை பார்க்கணும். ஆதியில் மூர்த்தி மகிழ மரத்துக்கு தான் இருந்தார். அதுக்கப்புறம் தான் மூர்த்தி அண்ணாமலையாரை போய் பார்க்கணும். எனவே ஞானசம்பந்தம் அதான் சொல்லியிருக்கார், பால் தரு மேனியர் தீர்த்தமாக நினைத்து அந்த மேனியில் ஆடி கண்ணீர் சொரிந்து பெருமானை நினைந்து உருகி வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை நாவாலே பாடிக்கொண்டிருந்தால் ஞானப்பால் ஊட்டுவாராம் சாமி. பால் தரு மேனியர் திருமேனியர் அப்படின்னு சொல்கிறார். அதே போல் இங்கே மாணிக்க வாசகரும் என்ன சொல்கிறாரு, அந்த தீர்த்தங்களை எல்லாம் அம்மையப்பனாக பார்க்க வேண்டும் என்று காட்டுகின்றார் பெருமான். பெரிதும் இனியாய் நீயே என்று சொல்லுவார். நம்மளுக்கு திருமுறைகள் நிறைய காட்டும். அதனால் பெருமான் அதுவும் ஐந்து சிற்றம்பலம் இல்லையா, திருச்சிற்றம்பலத்தை பற்றி பேசும்போதும் கூத்தன் பெருமான் மந்திரமூர்த்தியை பற்றி பேசும்போதும் பேசிக்கிட்டே இருக்கலாங்க. ஏன் அந்த நடராஜர் தான் இந்த அசையும் பொருளுக்கெல்லாம் காரணம். நாம் அசைவுக்கு காரணமே நடராஜ பெருமான் தான். அதில் அசையும் பொருளெல்லாம் அவனன்றி அசையாது, அவனன்றி ஒரு அணுவும் அசையாது. அணு என்றால் ஆன்மா என்று கொண்டு பெருமானை பற்றி பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனந்தமாக கால தத்துவத்தை வென்று காலன் கையிலே போகாமல் நாம் எல்லோரும் கருணைமயமான தேஜோமயமான திரு அண்ணாமலையான் திருவடி உலகத்துக்கு போக வேண்டும் என்றால் இந்த பதிவை கண்ணீர் வழியே காதலாகி கசிந்து கேளுங்கள் நண்பர்களே. காசு பணத்திற்காக இல்லாமல், விளம்பரம் இல்லாமல் மேன்மைகொள் சைவ நீதி விளங்கச் செய்ய வேண்டும் என்ற பெரும் நோக்கத்திலே நம்முடைய உலகெலாம் சிவபுரம் யூடியூப் தொலைக்காட்சி இதை மற்றவர்களுக்கு பகிரச் செய்வது தலையாய நோக்கமாக கொண்டு, ஏனென்றால் அன்னதானம் போன்று இது ஞானதானத்திலே சேர்ந்து உங்களுக்கு சிவபுண்ணியத்தை எளிதாக பெற்றுத்தரும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. எனவே மற்றவருக்கும் இந்த பதிவுகளை பரவ செய்யுங்கள் அன்பர்களே. நிச்சயம் நீங்கள் பிறவி பகையை வென்று உங்கள் உறவினோடு சென்று பழ அடியாரோடு கூடலாம் என்று சொல்லி அடுத்த அடியை நாம் இப்போது சிந்திக்கலாம். இவ்வானும் குவளையமும். இப்போ டாக்டர் அப்படின்னு சொன்னால் டிஆர் மட்டும் போடுவாங்க, டிஓசிடிஆர்லாம் போட மாட்டாங்க. அந்த மாதிரி குவளையம்னா அந்த பூமி, வான்னா வான். அப்போது முதல் பூதம் நிலத்தையும், ஐந்தாவது பூதம், பூதம் என்ற சொல்லுக்கு நன்றாக விரிந்தது என்று பொருள். ஐந்தாவது பூதமாக இருக்கக்கூடிய வானத்தையும் போட்டோம்னா நடுவில் இருக்கிற தீ, காற்று, நீர் எல்லாம் அதில் வந்துடுதும் பொருள். சரியா? அதனால் இவ்வானும் குவளையமும் எல்லோரும் இவ்வானும் போது இப்போ ஆடின்னு இருக்க இந்த வான், அவங்க ஆடிக்கிட்டே நீராடிக்கிட்டே அப்படி மேலே பார்க்குறாங்க, வானம் தெரியுது. அடடா இந்த வான், அந்த வான் எப்படி இருக்கும், அந்த வான் எது? எந்த யார் திருநாமம் நமச்சிவாய் என்று எழுவார்க்கு இரு விசும்பில் இருக்கலாம். இருன்னா பெரிய விசும்பு, சிவலோக விசும்பு, அங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்றார். காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி பெருமான் அனைத்தல் காத்தல் ஒடுக்குதல் அப்படின்னு சொல்லப்பட்ட நடுவில் ரெண்டு இருக்கு. அதான் பந்தமும் வீடும் அருள்வோன் காண்க.
இது பந்தப்படுத்துது மூணு, அது வீடு அருளுது. எது? மறைத்தல் அருளல். திரோதானத்தை திருவருளாக மாற்றித் தருவதே இந்த திருவெம்பாவை. சக்தியை வேந்து பாடுகின்றார். பெதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைத்தன் பாதத்திறம் பாடி ஆடு ஆடு, இந்த தீர்த்தத்தை சிவமாக நினைத்தாடு, பரமாக நினைத்தாடு, தம் பரமான எண்ணங்களை கொண்டு ஆடு என்றெல்லாம் சொல்வதுதான் திருவெம்பா. கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி, என்ன வார்த்தை பேசுறாங்க? பெரும் வார்த்தை, பெரிய வார்த்தை, பெரும் பேச்சு பேசணும். அப்படி பேசி ஆடுகின்றார்கள். அப்படி ஆடுகின்ற போது பெண்கள் அல்லவா, வலையெல்லாம் சிலம்புது, ஒலிக்குது. வார்கலைகள், கலைகள் போது அதில் மே வந்து தமிழில் முதற்குறை, இடைக்குறை, கடைக்குறை. நம்ம ஆரியனே பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனேன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ ஆக்கு நடுவில் இடைக்குறை இருக்குது, சி போட்டுக்கணும், ஆசிரியனே அப்படின்னு போட்டுக்கணும். அதே மாதிரி சாமாறு போமாறு அப்படின்னு போம் சாம்னு வரும்போது நடுவில் கூ இடைக்குறை வந்திருக்கு. சாகுமாறு விரைகின்றேன் பெருமானே, ஆகுமாறு என்னை செய்வாய் என்று சொல்வது போல. அதே போல இங்கே கலைகள் என்ற போது இலக்கணத்துக்காக அவர் கொண்டு வந்திருக்கார். எனவே வார் மேகலைகள் அணிகலன்கள்லாம் நீரிலே ஆடும்போது அசைகின்றன, ஒலிக்கின்றன என்று ஆர்ப்பு, ஆர்ப்புனா ஆறாவரித்து அரவம் செய்கின்றன, ஓசை எழுப்புகின்றன. அணி குழல் மேல் வண்டு ஆர்ப்ப, காலையில் பூ வச்சுன்னு வந்திருக்காங்க இல்லையா? அணின்னா அழகான குழல்கள் மேல், கூந்தல் மேலே பூச்சூடி இருக்காங்க. அந்த பூவை அற்புதமாக தேன் ஒழுகுது அந்த கூந்தலில் வந்து. அதெல்லாம் திருவாலங்காட்டில் வீட்டிருக்கின்ற அம்பாளுக்கு வண்டார் குழலினே பேருங்க. அந்த கால பெண்கள் இருந்திருக்காங்க. வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை, தாமரை மலர்கள் இருக்கின்றன, அல்லி மலர்கள் இருக்கின்றன, கோழை மலர்கள் இருக்கின்றன. இப்படி செந்தாமரை வெண்டாமரை எல்லாம் மலர்ந்து சிரிக்கின்றன. அதே போல இவர்களும் மகிழ்ந்து பெருமானுடைய தீர்த்தத்திலே அதிகாலையிலே குளிர்ந்த நீர், குளிர்னு நினைக்காதீங்க, நீங்கள் குளத்துக்குள்ளே இறங்கி பாருங்களேன், சூடாக இருக்கும் தண்ணி. ஏன் பகலெல்லாம் சூடு வாங்குச்சு இல்லையா? அந்த பூமி அப்படியே ப்ரொடியூஸ் பண்ணும். எதுக்கு? நீருக்கு. நீரில் வெப்பம் கதகதன்னு இருக்கும். அடியெல்லாம் அந்த காலத்தில் குளிச்சிருக்கேன். இந்த காலத்தில் நீர்நிலைகள்லாம் மாசுபட்டு போச்சு. சரியா? என்ன பண்ணுறது? ஒரு சிவனடியார் வந்து ஆளணும். அந்த காலம் எப்போ வருமோ? பெருமானே தங்கள் பொன்னார் திருவடிக்கு விண்ணப்பம், நல்ல சிவனடியார் நமக்கு ஆட்சி செலுத்தணும் சிவா திருச்சிற்றம்பலம். அதுக்கப்புறம் அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் உயிர்களையெல்லாம் தலைவனாக பசுபதியாக, அதை தான் உயிர்க்கு தலைவன், உயிர் தலைவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பொற்பாதம் ஏத்தி பொன்னடி போற்றி. ஏன் பொன்னடின்னா பொண்ணு எது கூடயும் சேராது, அது கூட சேர்ந்தெல்லாம் செம்மைப்படுத்தும். செம்மல், பொன்மன செம்மல் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அடியார்கள் எல்லாம் செம்மைப்படுத்துகின்ற பொன்னடி. அதனால பொன்னடி பாதம் ஏத்தி இரும் சுனை, பெரிய சுனை.
எல்லாரும் சுற்றி நாலா பக்கம் வந்து ஆடுறாங்க. அந்த அப்படிப்பட்ட சுனைகள்லாம் அந்த காலத்தில் இருந்து அண்ணாமலை மேலே அந்த காலத்தில் அருவிகள்லாம் கொட்டும். இப்போ மலையில் அங்கங்கே சுனைகளில் தங்கி அந்த நீர் வந்து மாணிக்கவாசக பெருமாள் இப்போ கிரிவலப்பால் இருக்கு பாருங்க கோயில், அது பக்கத்தில் ஒரு குளம் ஒன்று இருக்கும். அந்த குளத்துல வந்து சேர்ந்துருக்கு. அந்த குளத்துல எல்லாரும் நாலா பக்கம் வந்து நீர் ஆடுவாங்களாம். சுனை நீர், அப்புறம் கடல் நீர், அப்புறம் நீர்வீழ்ச்சி, இந்த மாதிரிலாம் வரும். ஒரு ஒரு பாட்டில் இனிமேல் நம்ம ஒவ்வொன்றும் சொல்லுவோம். பொய்கையில் ஆடினாங்க நேற்று. அந்த மாதிரி இரும் சுனை நீர் ஆடு, சுனையில் ஆடும்போது இந்த பாட்டை நம்ம பாடணும்னு பொருள் எடுத்துக்கணும். சரியா? இரும் சுனை நீர் பெரும் சுனையிலே ஆடு. அந்த சுனை எப்படிப்பட்டு இருக்கிறது? பெருமான் திருவடி போல இருக்கிறது. நல்லூர் பெருமடத்திலே ஆச்சால்புரத்திலே அன்று ஞானசம்பந்த பெருமான் காதலாய் கசிந்து கண்ணீர் மல்கி என்று பாடினாரே, அப்போ ஒரு ஜோதி தோன்றியதே. அதுக்குள்ளே போகும்போது எப்படி இருந்ததுதான்? மாசற்ற மலர்ந்த மலர்ச்சுடராக இருந்தது. ஏனென்றால் நாம் ஏற்றுகின்ற தீபத்திலே வெப்பம் என்கின்ற மாசு உள்ளது. கை தொட்டா சுட்டு கொப்பளம் வந்துடும், சுட்டு கொப்பளம் வந்துடும். ஆனா அது எப்படி இருந்தது? சூடே இல்லை, வா வா சில்லுன்னு குளிர்ச்சியா இருக்கு. சோதியில போனவங்கெல்லாம் சொன்னாங்க சில்லுன்னு மலர்ந்த மலர்ச்சுடரா இருக்குன்னு சொல்லி, மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார. அந்த சோதியில இறங்குனாங்களாம், தேசனே நாங்களாம் பாருங்க. இவங்களுக்கெல்லாம் தேஜஸ் ஏறிச்சான். போகும்போதே அதை பார்த்துக்கிட்டே போறாங்க. ஏங்க, எங்கேயோ இருக்கிற சிவலோகத்துக்கு இங்கேருந்து ஆச்சால்புரத்துலேருந்து சோதியில் படிக்கட்டு வச்சு அந்த சோதியும் சுடாமல் மாசற்ற மலர்ந்த மலர் சுடராக்கி காட்டினார்னா ஞானசம்பந்தருடைய பெருமான் கருணை, அந்த குரு பெருமான் அடியனுடைய குருநாதம் திருஞான சம்பந்த பெருமான். எனவே வள்ளல் குருராயன் என்று கண்ணுடைய சம்பந்த கண்ணுடைய வாழ்த்துறார் அந்த கால 15ஆம் நூற்றாண்டுலேயே. எனவே திருஞான சம்பந்தர் தான் வள்ளல் குருராயன். 16 அற்புதங்களை காட்டி இந்த மூலகத்திலே நாம் நிம்மதியாக ஆனந்தமாக பேரின்பமாக வாழ்வதற்கு அருள் செய்தவர் திருஞான சம்பந்தர் என்று சொல்லி ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடு, ஆன்மாவே ஆடு, உன் அறிவின் மேல் இருக்கின்ற அறியாமை கழன்று போக இவையெல்லாம் செய்து ஆடு. ஏலோர் எழுந்து கொள், விழிப்பு நிலை அற்று அறியாமையிலே மூழ்கி கிடக்கின்ற உலக இன்பத்திலே உலக போகத்திலே மூழ்கி திளைக்கின்றது போல் நடிக்கின்ற, பக்தி செய்வது போல் நடிக்கின்ற உயிரே எழுவாய் எழுவாய் ஏலோர் எம்பாவாய் எம் அறிவுமணியே என்று மணிவாசகமூர்த்தி நமக்காக இப்படி ஒரு அருமையான பாடலை, அதுவும் 12 திருமுறைகளை குறிக்கிறது போல நமக்கு 12ஆம் பாடல் அமைந்துள்ளது. அதில் 12ஆம் பாடலை திருச்சிற்றம்பலம் வருகிறது. மந்திரமூர்த்தி திரு கூத்தபெருமான் வருகின்றான். ஆனந்தமான நடராசமூர்த்தி நமக்கு பேரின்பத்தை அளிப்பான். ஆத்த பிறவி இந்த துயரை கெட ஆர்ப்பரித்து ஆறாவாரம் செய்து இரும்பு தெண்ணி உலகாங்கிதம் அடைந்து ஆடுங்கள் அன்பர்களே. ஈசன்பால் இடையறாது அன்பு வைத்த ஈகை தொண்டர்களே ஆடுங்கள் நீராடுங்கள். எம்பெருமான் எம்பிராட்டி போன்று இலங்கும் இந்த மடுவிலே சுனை நீரிலே மலை சுனை நீரிலே ஆடுங்கள் ஆடுங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். பேரின்ப உலகுக்கு போகலாம் வாருங்கள் கால் போவோம் காலம் வந்ததுகான் பொய்விட்டு உடையான் கழல் புகவே என்று சொல்லுவாரே, அதை போல இங்கே பாடி எடுத்து காட்டுகின்றார் எம்பிரான் ஞானாசிரியர் மணிவாசகமூர்த்தி. எம்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிராட்டி உண்ணாமலை தாய் உடனாகிய எம்பெருமான் திரு அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் உலகத்துக்கு ஒரே பக்தியை காட்டுகின்ற மிகப்பெரிய நூலாய் உலகுகின்ற திருவாசகத்தை தந்தார் மணிவாசகர். மணிவாசகர் நூலை தமக்கே கனிவாசகமாக எழுதி கொண்டார் பெரும் கருணை மூர்த்தி ஆனந்தமான நடராசமூர்த்தி. இனி ஒரு கருவறை காணாது செய்யும் இனித்தமுடன் எடுத்த பொற் பாதத்தில் உய்யும் திருவாசகத்தை ஓதி உய்வோமாக. சிவா திருச்சிற்றம்பலம். தூய்மை வீடு துளங்கி வாழ்க, வாய்மை திருவாசகம் வாக்கு வாழ்க, தாவரம் போற்றும் தலங்கள் வாழ்க, தேவார குலமே தேனாய் வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே. சிவா திருச்சிற்றம்பலம். அன்புடன் அடிநாயேன் சிவ சதாசிவ பொழிலரசு, திருவண்ணாமலை உலகெலாம் சிவபுரம் வலைத்தொலைக்காட்சி. தமிழ்த்திங்கள் முதல் நாள் 19 ஆண்டுகளாக பெரிய புராணம் தொடர் சொற்பொழிவு மாலை 5:30 மணிக்கு பெரிய கோவிலில் நடைபெறுகிறது. 12 திருமுறை சென்னி சூடி திருவண்ணாமலை மலைவலமும் நடைபெறுகிறது. அன்பர்கள் வருக. சிவா திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைக்கு அரோகரா.